அனைவருக்கும் வணக்கம். பொதுவாக இப்போது ஒரு டயபெட்டிக் பேஷண்ட், அதாவது சுகர் இருக்குது அப்படின்னா அவங்க வந்து பழங்கள் சாப்பிட்லாமா அப்படின்ற கேள்வி வந்து நம்ம எல்லாருக்கிட்டையுமே இருக்கும். இப்போ டயபெட்டிக் ஒருத்தருக்கு இருக்குது அப்படின்னா அவங்க என்னென்ன பழங்கள் சாப்பிட்லாம், அந்த பழங்கள் சாப்பிடும்போது அவங்க என்னென்ன ஃபாலோ பண்ணணும், எப்பப்போ அந்த பழங்களை சாப்பிட்லாம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் டாக்டர் கார்த்திகேயன், எம்டி சித்தா. பொதுவாக இப்போ ஒருத்தருக்கு சுகர் இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு சுகர் அதிகமாகிடுமோன்ற பயத்தில் வந்து அவங்க நிறைய பழங்கள் வந்து அவாய்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இதனால் வந்து அவங்களுக்கு வந்து விட்டமின் டெஃபிஷியன்சியோ இல்லை வேறு ஏதாவது வந்து ப்ரோட்டீன் டெஃபிஷியன்சியோ அந்த மாதிரி வர்றதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. அதுவும் அவங்க உடம்புக்கு தேவையான நார்ச்சத்தும் கிடைக்காம போகுது. ஆனால் இப்போது டயபெட்டிக் இருக்கிறவங்க பொதுவாக வந்து இப்போது ஒரு சாப்பிட்டதுக்கப்புறம் பிளட் சுகரோட வேல்யூ வந்து ஒரு டூ ஹண்ட்ரடுக்குள்ளே இருக்குது அப்படின்னா அவங்க நார்மலாக வந்து எல்லா பழமே சாப்பிட்லாம். டூ ஹண்ட்ரடுக்கு மேலே இருக்கும்போது அதிகமாக கிளைசிமிக் இருக்கிற பழங்களை மட்டும் அவங்க அவாய்ட் பண்ணால் போதும். சரி, இப்போ சுகர் பேஷண்ட் வந்து இப்போ ஃப்ரூட்ஸ் வந்து எடுக்கிறாங்க அப்படின்னா அவங்க வந்து சாப்பாடோடு சேர்த்து அந்த ஃப்ரூட்ஸ் வந்து எடுக்காமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா இப்போ ஆல்ரெடி வந்து அவங்க சாப்பாடு எடுக்கும்போது அதிலே கார்போஹைட்ரேட் இருக்கும். அவங்க கூட சேர்த்து ஃப்ரூட்ஸும் எடுக்கும்போது அந்த ஃப்ரூட்டில் இருக்கிற கம்மியான கார்போஹைட்ரேட்டும் சேர்ந்து அவங்களுக்கு சுகர் வேல்யூ வந்து அதிகமாகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ அவங்க வந்து சாப்பாடோடு சேர்த்து சாப்பிடாம சாப்பாடுக்கும் நம்ம ஃப்ரூட்ஸ் சாப்பிட்றதுக்கும் கேப் வந்து குறைஞ்சபட்சம் ஒரு ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்லேருந்து டூ ஹவர்ஸ் வந்து கேப் இருக்கிறது ரொம்ப நல்லது. அது காலையிலையாக இருந்தாலும் சரி, மதியமாக இருந்தாலும் சரி, இரவாக இருந்தாலும் சரி, சாப்பாடோடு சேர்த்து சாப்பிடாம சாப்பிட்ட பிறகு ஒரு டூ ஹவர்ஸ் கழித்து சாப்பிட்றது அவங்களுக்கு ரொம்ப நல்லது. இப்போ டயபெட்டிக் பேஷண்ட் ஃப்ரூட்ஸ் எடுக்கிறாங்க அப்படின்னா அந்த ஃப்ரூட்ஸ் வந்து அவங்க நல்லா மென்று சாப்பிட்ணும். அதாவது இப்போது ஜூஸாக எடுக்காமல் ஃப்ரூட்ஸாகவே வந்து அவங்க நல்லா மென்று சாப்பிடும்போது அவங்களுக்கு இந்த கார்போஹைட்ரேட் கூடாமல் அவங்களுக்கு உடம்புக்கு தேவையான ப்ரோட்டீன்ஸ் வந்து அதிகமாக கிடைக்கும். இந்த ஃப்ரூட்ஸில் வந்து சில விட்டமின்ஸ் மினரல்ஸ் இருந்ததுன்னா அது சுகர் பேஷண்ட்டுக்கு வந்து நல்லா ஹெல்ப் பண்ணும். அது என்னென்னா vitamin C, potassium, fibre, folate இந்த மாதிரி சத்துக்கள் இருக்கிறது அவங்களுக்கு ரொம்ப நல்லது. அந்த சத்துக்கள் இருக்கிற பழங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆப்பிள், கொய்யா, மாதுளை, ஆரஞ்சு, பப்பாளி, முலாம்பழம், தர்பூசணி பழம். இந்த பழங்கள்லாம் வந்து அவங்க அதிகமாக எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. இந்த பழங்களை அவங்க வந்து அப்படியேவும் சாப்பிட்லாம். இது சாப்பிடும்போது கூட வந்து சில நட்ஸுகளையும் சேர்த்து சாப்பிட்லாம். இந்த நட்ஸுகளை அவங்க சேர்த்துக்கும் போது அதிகமான அளவு கார்போஹைட்ரேட் வந்து உறிஞ்சப்படுவதை தடுத்து பிளட் சுகர் அளவை அதிகமாகாமல் பாதுகாக்கும். ஸோ உங்களுக்கு டயபெட்டிக் இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த ஏழு பழங்களில் எந்த பழங்கள் வேணாலும் எடுத்துக்கலாம். ஆனால் நீங்கள் வாழைப்பழமோ இல்லை மாம்பழமோ கண்டிப்பாக வந்து அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. வேறு ஏதாவது உங்களுக்கு டயட் பற்றி டவுட் இருந்தது அப்படின்னா கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. Thank you.